மன்னா 2 நாளாகமம் 14வது அதிகாரம் 11வது வசனம். ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தாவே, பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவிசெய்கிறது உமக்கு லேசான காரியம். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும். உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்தில் ஏராளமான இந்த கூட்டத்திற்கு எதிராக வந்தோம். கர்த்தாவே, நீர் எங்கள் தேவன், மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதேயும் என்றான். இங்கு ஒரு ராஜா ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். இந்த ராஜா ஜெபிக்கும் போது சொல்கிறார், பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவிசெய்கிறது உமக்கு லேசான காரியம். எங்கள் தேவனே, எங்களுக்கு துணை நில்லும். அப்பொழுது இந்த ராஜாவுக்கு எதிராக ஒரு 10 லட்சம் பேர் உள்ள ஒரு எத்தியோப்பிய சேனை இந்த ராஜாக்கு எதிராக வந்தது. அப்பொழுது இந்த ராஜா கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார். நேற்றைய தினத்துல நான் உங்களுக்கு சொன்னேன், ஜெபம் முடியாதவைகளை முடிக்க வைக்கும். இந்த ராஜா, இவரிடத்திலும் சேனை இருந்தது, இவரிடத்திலும் ஆயுதங்கள் இருந்தது. ஆனாலும் இவர் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார். பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவிசெய்கிறது உமக்கு லேசான காரியம். இப்படியாக இந்த ராஜா ஜெபித்த பொழுது வேதம் சொல்கிறது, கர்த்தர் அந்த எத்தியோப்பியரை ஆசாவுக்கும் யூதாவுக்கும் முன்பாக முறியடித்ததினால் அந்த எத்தியோப்பிய சேனை முழுவதும் ஓடி போனது. கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட போது கர்த்தர் இந்த ராஜாவுக்காக யுத்தம் பண்ணினார். இன்னைக்கு உங்களுடைய ஜெபம் உங்களுடைய யுத்தங்களை கர்த்தருடைய யுத்தமாக மாற்றும். கர்த்தர் உங்களுடைய யுத்தங்களை பண்ணும்போது ஒருவரும் எதிர்த்து நிற்க முடியாது. அது எவ்வளோ எண்ணிக்கையில இருந்தாலும் முறிந்து போவார்கள். இன்றைக்கு உங்களுடைய ஜெபம் கர்த்தரை யுத்தம் செய்கிறவராய் மாற்றும். கர்த்தர் உங்களுக்கு துணை நிற்பார். இந்த ராஜாவுடைய ஒரு ஜெபம் எங்களுக்கு துணை நில்லும். அந்த ஜெபத்தின்படியே கர்த்தர் துணை நின்றார், சத்துருக்களை முறியடித்தார். ஒரு பெரிய ஜெயத்தை யுத்தம் இல்லாமலேயே, இவர்கள் யுத்தம் பண்ணாமலேயே ஒரு ஜெயத்தை பெறும்படி செய்தார். உங்களுடைய வாழ்க்கையில் அதை செய்வார். உங்களுடைய ஜெபம் உங்களுடைய யுத்த களத்தை ஒரு வெற்றி களமாக மாற்றும். ஜெபிப்போமா? எங்களை அதிகமா நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும். யுத்தங்களை ஓய பண்ணுகிறவர் நீர், யுத்தங்களிலே ஜெயத்தை கொண்டு வருகிறவர் நீர். அன்றே உம்முடைய பிள்ளைகளுக்காக நீர் யுத்தம் பண்ணும்படியாய் ஜெபிக்கிற நீர் யுத்தம் செய்ய போகிறக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினாலே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன் அப்பா. இந்த நாள் அவங்களுக்கு ஒரு வெற்றி நாளா இருக்கட்டும். எல்லா ஜெபங்களுக்கும் பதிலை கொண்டு வருவீராக. சேனைகளின் கர்த்தர் அவங்களுக்கு துணை நின்று பெரிய காரியங்களை செய்ய வெற்றியை தருவீராக. ஆசீர்வதியும் வழி நடத்தும், பலப்படுத்தும். இந்த நாள் ஒரு அற்புதத்தின் நாளாக இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்கள் ஜெபத்துக்கு பதில் தருவார். ஆமென்.